Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீம்ல நம்ம எதிர்பார்த்த மாதிரியே வினுஷா வந்து நிக்சன் அப்படிங்கிற காஜி நிக்சனை தரமா வச்சு செஞ்சுட்டாங்க. ஆமாங்க, இவனை பொறுத்தளவுல அந்த பொண்ணை எவ்வளவு கேவலமா வர்ணிச்சான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு நான் எந்த தப்புமே பண்ணல, நான் நார்மலா தான் பேசினேன், சகஜமா பேசுற மாதிரி தான் பேசினேன், மத்தபடி தப்பான எண்ணத்துல எதுவுமே பேசல, நான் வினுஷா கிட்டே மன்னிப்பு கேட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பல உருட்டுகளை உருட்டி இருந்தான். அதுக்கப்புறமா இந்த பிரச்சனை Bigg Boss வீட்டுக்குள்ள பல விவாதங்களை கொண்டு வந்துச்சு. அந்த இடங்கள்ல நிக்சன் வந்து நான் மன்னிப்பு கேட்கிறேன், நான் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல மன்னிப்பு கேட்டிருந்தான். என்னதான் இவன் மன்னிப்பு கேட்டாலும் மனசார மன்னிப்பு கேட்ட மாதிரி எல்லாம் நமக்கு தெரியல. அதனால வினுஷாவுமே இவனை எழுபது கேமரா முன்னாடியும் மன்னிப்பு கேட்க வைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. இவனை மட்டும் இல்லங்க, அர்ச்சனா கிட்டயும் இவங்க அதே கேள்விதான் கேட்டாங்க. என்னம்மா சின்ன பையன் மன்னிச்சிருவாங்க மறந்துடுவாங்கன்னு சொன்ன, மறுபடியும் எதுக்காக நீ அந்த பிரச்சனையை எடுத்து பேசுன அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா கிட்டையும் கேட்டாங்க. அர்ச்சனாவுமே வினுஷா கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க, நான் பண்ணது தப்பு தான் அப்படிங்கறத அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரியே நேத்து ராத்திரி பார்த்தோம் அப்படின்னா காஜி பூர்ணிமாவை கதற விட்டுட்டாங்க. நீ எல்லாம் ஃபெமினிஸ்ட்னு சொல்லிட்டு அலையறிய, ஒரு பொண்ணை இவ்வளவு கேவலமா ஒருத்தன் பேசும்போது அவனுக்கு சப்போர்ட்டா சொம்பு தூக்குனதே நீதானே அப்படிங்கிற மாதிரி நாக்க புடுங்குற மாதிரி நறுக்குன்னு கேட்டாங்க. அந்த இடத்துல ஃபெமினிசம் பேசுற மாயெல்லாம் ஓடி ஒளிஞ்சது எல்லாத்தையும் நம்ம பார்த்திருந்தோம். அதே நேரத்துல இந்த நிக்சன் அப்படிங்கிற எச்ச பொறுக்கிக்கு சப்போர்ட் பண்ணி பல பொறுக்கிகள் இருக்கானுங்க. அந்த பொறுக்கிகள் என்ன சொல்றானுங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா அவன் பண்ணது தப்புதான்ப்பா, அவன் உணர்ந்து மன்னிப்பு கேட்டான்பா, மறுபடியும் எதுக்காகப்பா நீங்க அவரை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவன் ரொம்பவே நல்லவன்பா, அவன் யோக்கியம்பா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ரசிகர்கள் வந்து வினுஷாவை படு கேவலமா கமெண்ட்ல திட்டி இருக்காங்க. அதாவது நிக்சன் சொன்ன மாதிரியே உன்னை பார்க்கும்போது எங்களுக்குமே அது அது இது இது இப்படி இப்படி இருக்கணும்னு தான் தோணுது அப்படிங்கிற மாதிரி படு கேவலமா கமெண்ட் பண்ணிருக்காங்க. அதுதான் வினுஷாவோட கோவத்துக்கு காரணமே. இந்த இடத்துல நிக்சன் கிட்ட பேசும்போதும், எப்பா நீ பேசுனது தப்பு தானே, அந்த பிளாஸ்மா டிவில போடும் போதாவது நீ ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்டிருந்தா பரவாயில்ல, ஆனா நான் தப்பே பண்ணலன்னு பேசுனதுதான் எனக்கு உன் மேல வந்த கோவம், நீ இப்படிலாம் பேசியிருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல நிக்சனை பொறுத்தளவுல அந்த இடத்துல அர்ச்சனாவும் விசித்ராவும் என்ன டார்கெட் பண்ணாங்க, அதனாலதான் நான் அப்படிலாம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அவன் மழுப்புறான். இருந்தாலும் வினுஷாவை பொறுத்தளவு விட்டெல்லாம் கொடுக்கலாங்க. எப்பா நீ என்னதான் காரணம் சொன்னாலும் நீ தப்பு பண்ணிட்டு நான் தப்பே பண்ணல அப்படிங்கிற மாதிரி பேசுறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியே இல்ல, அதெல்லாம் கேவலமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே நிக்சனை பொறுத்தளவுல நீங்க என்ன என்ன மறுபடியும் தப்பா காட்டணும்னு நினைக்கிறீங்களா, இதனால நான் நிறைய அனுபவிச்சுட்டேன், நிறைய கஷ்டப்பட்டுட்டேன், நிறைய இடத்துல மன்னிப்பு கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்கான். வினுஷாவை பொறுத்தளவுல நீ ஓகே, நீ சாரி சொல்றதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன், இருந்தாலும் நீ இந்த கேமராக்காகவும் நான் வருத்தப்படுறேன் அப்படிங்கிறதுக்காகவும் நீ மன்னிப்பு கேட்டா என்னால ஏத்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு அந்த நிக்சனை பொறுத்தளவுல நான் இதுக்கு மேல என்னதான் பண்ண முடியும், மன்னிப்பு கேட்டுட்டேன், நீங்க இதை வந்து பெருசுபடுத்தணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய ஹீரோயிசம் காட்டிக்கிட்டு இருக்கான். பண்றதெல்லாம் பொறுக்கித்தனம், ஆனா பேச்சுல மட்டும் திமிருக்கு ஒரு குறைச்சல் இல்ல. அந்த இடத்துல வினுஷா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா என்கிட்ட நான் மன்னிப்பு கேட்க சொல்ல, இது மாதிரி வார்த்தைகளை இனிமேல் நீ எந்த ஆணுக்கும் எந்த பெண்ணுக்கும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கறது தான் என்னோட கருத்து அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அந்த இடத்துல நிக்சன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தளவுல நான் வெளியே இருக்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சகஜமா இப்படி பேசுவேன், அதே மாதிரி தான் நார்மலா Bigg Boss வீட்டுக்குள்ள பேசிட்டேன் அப்படிங்கறத சொல்றான். இதை தான்ப்பா நாங்க முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம். இவனை பொறுத்தளவுல பொறுக்கி தான், வெளியே என்னெல்லாம் பொறுக்கித்தனத்தை பண்ணானோ அதே பொறுக்கித்தனத்தை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணான். Bigg Boss வீட்டுல கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவன் காதல் பண்ணல, தடவல, அடுத்தவங்களை கேவலமா வர்ணிக்கல, கெட்ட வார்த்தைகள் பேசல. அவன் நார்மல் லைஃப்ல என்ன பண்ணானோ அதை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணான். அதை தான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை எதையுமே நாங்க பெருசுபடுத்தி எல்லாம் பேசல. அவனே பல இடங்கள்ல ஒத்துக்கிட்டு இருக்கான்பா. என்ன பொறுத்தளவுல வீட்டுக்கு தெரியாம தனியா வீடு எடுத்து வச்சிருக்கேன், அங்க போய் தான் ஜல்சா பண்ணுவேன். என்ன பொறுத்தளவுல என்னதான் ஃப்ரெண்ட்ஸா பழகினாலும் அதுலயும் எனக்கு ஒரு பலன் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பட்டு கேவலமா பேசின பொறுக்கி தான் இவன். இவனுக்கெல்லாம் சொம்பு தூக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களை தாண்டா கேவலமா திட்டணும் அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் இருந்தாலும் கடைசியா வினுஷாவை பொறுத்தளவுல ஓகேப்பா இந்த பிரச்சனையை விட்டுருவோம், நீ மன்னிப்பு கேட்டுட்டா முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இருந்தாலும் நிக்சனை பொறுத்தளவுல என்ன அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் நீங்க சொல்லிட்டீங்க, என்ன பொறுத்தளவு நான் பல இடங்கள்ல நான் மன்னிப்பு எல்லாம் கேட்டிருக்கேன், நீங்க அதெல்லாம் பாக்கலையா அப்படிங்கிற மாதிரி பெணாத்திக்கிட்டு இருக்கான். அதுக்கு வினுஷா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா உன்னை விட நான் அதிகமா அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கேன்பா, உன்னோட ஆதரவாளர்கள் வந்து இன்னைக்கும் என் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து உன்னோட மூஞ்ச பார்த்தாலே எங்களுக்கும் அது அது இது இது இப்படி இருக்குன்னு தான் எங்களுக்கு ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி கேவலமா கமெண்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க. இதுக்கெல்லாம் நான் என்ன போய் பண்ண முடியும், என்ன இவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்கல்ல, இதுக்கெல்லாம் யாரு காரணம், நீதான காரணம், மறுபடியும் எப்படி நான் இந்த பிரச்சனையை பேசாம விட முடியும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. உடனே நிக்சனை பொறுத்தளவுல மன்னிச்சிருங்க, இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பிரச்சனையை முடிக்கிறான். என்னதான் இருந்தாலும் என்ன பொறுத்தளவுல நான் வினுஷாவை பாராட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லாங்க. ஒரு பொண்ணுக்கு இந்த சமுதாயத்துல பல பிரச்சனைகள் இதே மாதிரி வந்துகிட்டே தான் இருக்குது, தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது. இதே மாதிரி பல பொறுக்கிகள் இருக்க தான் செய்யறாங்க. ஆனா பெண்களை பொறுத்தளவுல சரி திரும்ப இதை பேசி நம்ம பிரச்சனையை வளர்க்க வேண்டாம், நம்ம ஒதுங்கி போயிருவோம், பேசுறவன் பேசிட்டு போட்டு அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கி போயிருவாங்க. ஆனா வினுஷாவை பொறுத்தளவுல எனக்கு ஒரு கொடுமை நடந்திருக்கு, அதற்கான நீதி கிடைச்சே ஆகணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து அவங்களே பேசி வாங்கியிருக்காங்க. அப்படிங்கும் போது பாராட்டுக்குரிய விஷயம். இதே மாதிரியே எல்லா பெண்களுமே தங்களுக்கு ஒரு அநீதி நடக்குது அப்படின்னா எந்த இடத்துலயும் கேள்வி கேளுங்க. அவன் எவ்வளவு பெரிய பொறுக்கியா இருந்தாலும் சரிதான், அந்த பொறுக்கிக்கு சப்போர்ட் பண்றதுக்கு அவனே மாதிரி பொறுக்கிகள் பத்து பேர் இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு நல்ல மனசுள்ள ஆயிரம் பேர் இருப்பாங்க அப்படிங்கிறது வினுஷா விஷயத்துல இருந்தே நமக்கு தெரியுங்க. ஆமாங்க, நிக்சனுக்கு பத்து பேர் சப்போர்ட் பண்ணா வினுஷா பக்கம் லட்சக்கணக்கான மக்கள் நின்னாங்க அப்படிங்கிறது இந்த ஷோல இருந்து தெரியுது. அந்த வகையில இந்த சமுதாயத்துல பல தவறுகள் இருந்தாலும் நேர்மையின் பக்கமும் நியாயத்தின் பக்கமும் நிக்கிற மக்கள் தான் அதிகம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.